சொல்ல போனால் மனிதனை நினைப்ப வேண்டும் என்பதற்காகத்தான் அவர் கடவுளையே மறக்க சொன்னார். மனிதர்கள் தான் முக்கியம், மனிதநேயம் தான் அடிப்படை. கிருபானந்த வாரியாராகட்டும், தந்தை பெரியாரிடத்தில் அன்பு கொண்டிருந்த நம்முடைய குன்றக்குடி அடிகளார், குன்றக்குடி அடிகளாருக்கு திராவிடர் கழகம் கடந்த இரண்டு மாதத்துக்கு முன்பு காரைக்குடிக்கே சென்று திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் ஐயா வீரமணி அவர்கள் நூற்றாண்டு விழாவை திராவிடர் கழகத்தின் சார்பில் நடத்தினார். எல்லாருக்கும் ஆச்சரியம், என்ன ஒரு மடாதிபதி, ஒரு சாமியாரு, அவருக்கு போய் திராவிடர் கழகம் நூற்றாண்டு விழாவை நடத்துகிறதேன்னு ஆச்சரியமா கேட்டாங்க. ஆனால் அந்த குன்றக்குடி அடிகளாருக்கு ஒரு திராவிடர் கழகம் ஒரு புத்தகம் வெளியிட்டிருக்கிறது. அவர் எழுதின கருத்துக்களை எழுத்துக்களை எல்லாம் எடுத்து மிகச்சிறப்பாக வெளியிட்டிருக்கிறார். என்ன சொல்றாங்க தெரியுங்களா? இங்கு பேசப்படுகிற நாத்திகம் தமிழர்கள் நலனுக்கானது. அவருக்கு பெரியார் எதுக்காக உழைச்சாருங்க? நம்ம மனிதர்களை பொது தெருவில் நடக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க பாருங்க, தப்புன்னு கண்டிச்சார். ரெண்டு தரப்பையும் கூப்பிட்டு மத்தவங்க எல்லாம் என்ன பண்ணாங்க, ஜாதி சங்கம் ஜாதி கட்சிகள் நடத்துறவங்க எல்லாம் இந்த ஜாதி அந்த ஜாதிக்கும் சண்டையை மூட்டி விட்டு அதுல தலைவர்கள் ஆனாங்க. ஆனால் பெரியார் அப்படிப்பட்டவர் அல்ல. இதே ஈரோட்டில் அவர் பிறக்கும் போது செல்வ சீமான் கோ மிகப்பெரிய கோடீஸ்வரர், வைக்கம் போராட்டத்திலே கூட நம்முடைய முதலமைச்சர் பேசினார். அங்கிருந்து திருவிதாங்கூர் ராஜா அவங்க வீட்டிலிருந்து மகாராணியோ மகாராஜாவோ இந்த வழியா பயணம் போனாங்கன்னா ஈரோட்டில் பெரியார் வீட்டில தான் தங்குவாங்க. அவ்வளவு பெரிய செல்வ செழிப்பு இருக்கிற சீமான் பெரியார் எதற்காக ஒடுக்கப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு கல்வி வேண்டும், வேலை வாய்ப்பு வேண்டும், இடஒதுக்கீடு வேண்டும், எதுக்காக போராடினார்? நம்முடைய கல்வி உரிமைக்காக. நான் வந்து இன்னைக்கு ஒரு வழக்கறிஞராக இருக்கிறேன். சாதாரண கிராமத்திலே, நம்பியூருக்கு பக்கத்திலே ஒரு சாதாரண கிராமத்தில் பிறந்த நான் இன்றைக்கு சென்னை உயர்நீதிமன்றம், புதுடில்லி இருக்கிற உச்ச நீதிமன்றத்தில் வழக்குரைஞராக பணியாற்றுகிறேன் என்று சொன்னால் இந்த வாய்ப்பு திராவிடர் கழகம், தந்தை பெரியார், திராவிடர் இயக்கம், பேரறிஞர் அண்ணா, டாக்டர் கலைஞர், தமிழர் தலைவர் வீரமணி ஆகியோருடைய உழைப்பு மறக்க முடியுமா? இந்த அவர்கள் போராடி பெற்று தந்த காரணத்தால் தான் இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு தமிழ்நாட்டில் கல்வி நீரோடை இன்றைக்கு பாய்ந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு என்னை போன்ற எளிய குடும்பத்தில், எங்க அப்பா ஒரு சாதாரண பாத்திர வியாபாரி, இன்றைக்கு நான் பர இன்றைக்கு உலகத்தின் பல்வேறு நாடுகளுக்கு பறந்து கொண்டிருக்கிறேன். ஆண்டுக்கு நான்கு நாடுகளுக்கு மேல் சுற்றுப்பயணம் செய்கிறேன், உலகமெங்கும் பறக்கிறேன் என்றால் இந்த வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தது திராவிடர் இயக்கம். பெரியார் இல்லை என்று சொல்லியிருந்தால் திராவிடர் இயக்கம், தந்தை பெரியார், அண்ணா, கலைஞர், நம்முடைய தமிழர் தலைவர் ஐயா வீரமணி அவர்களுடைய உழைப்பினால் இன்றைக்கு தமிழர்கள் என்னை போல வழக்குரைஞராக, இன்ஜினியர்களாக, டாக்டர்களாக, ஒரு காலத்துல இந்த தெருவில் போனா நூறு வருஷத்துக்கு முன்னாடி அவர் பெரியார் பிறந்து இந்த இயக்கத்தை நடத்துவதற்கு முன்பாக இதுல போன என்ன சொல்லுவாங்க, இது செட்டியார் தெரு, இது முதலியார் தெரு, அங்க இருக்க வீடு இருங்க, அது கவுண்டர் வீடுங்க, இது வன்னியர் வீடுங்க, இது பாருங்க, இது பறையர் தெரு, பள்ளர் தெரு, சக்கிலி தெரு என்றுதான் அடையாளம் காட்டினார்கள். ஆனால் இன்றைக்கு தந்தை பெரியார் பிறந்து இந்த இயக்கத்தை நடத்தியனுடைய விளைவாக இதோ பாருங்க இது டாக்டர் வீடு, இதோ பாருங்க இன்ஜினியர் வீடு, இதோ பாருங்க வக்கீல் வீடு, இதோ பாருங்க நீதிபதி வீடு என்று ஒரு தாத்தாவை ஜாதியை சொல்லி அடையாளம் காட்டிய பேரன் இன்றைக்கு வழக்குரைஞராக இந்த பொறியாளராக, மருத்துவராக மாறி இருக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த மாற்றத்திற்கு பெயர்தான் தந்தை பெரியார். பெரியார் என்பவர் ஏதோ தனி மனிதர்கள், ஏன்னா எத்தனையோ தலைவர்கள் பிறந்திருக்கலாம், வாழ்ந்திருக்கலாம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இதை உருமாற்றியவர் பெரியார். தலைகீழ் மாற்றத்தை தமிழ்நாட்டில் உருவாக்கியவர் தந்தை பெரியார். அதனால்தான் நாங்கள்லாம் பெரியார் மீது தீராத காதல். எங்களுக்கு என்ன இருக்கு பெரியார்? நாங்கள் பெரியாருக்கு சொந்தக்காரர் கிடையாது. எங்களை நடக்கக்கூட உரிமையை பெற்றுக் கொடுத்தவர் பெரியார். இப்ப வைக்கம் நூற்றாண்டுக்கு நாங்கள் போய் எங்க கூட்டம் நடத்துறோம். எதுக்காக? நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக. இப்பவே இன்னும் பல இடங்களிலே இன்னும் பல சமூக மாற்றங்கள் வர வேண்டி இருந்தாலும் கூட இங்கிருந்து கிட்டத்தட்ட ஒரு நானூறு ஐநூறு கிலோமீட்டருக்கு அப்பால் கேரள மாநிலத்தில் இருக்கிற வைக்கத்தில் மகாதேவன் கோவில் என்கிற அந்த பொது தெருவில், அவர் கோயிலுக்குள்ள கூட கிடையாதுங்க, அவர் வந்து ஒரு சாதாரண ஆள் கூட இல்ல, ஒரு வழக்குரைஞர். வழக்குரைஞர் பொது தெருவில் நடக்கக்கூடாதுன்னு தடுக்கப்பட்டார். அதன் விளைவாக வைக்கம் போராட்டம் அங்கே கிட்டத்தட்ட ஆண்டு கணக்கில் நடந்தது. போராட்டத்தை தொடர்ந்து நடத்த முடியல. அங்கிருந்து காங்கிரஸ் கட்சியில் இருந்த நண்பர்கள் தந்தை பெரியாருக்கு கடிதம் எழுதுகிறார்கள். ஐயா பெரியார் ஐயா, நீங்க தான் இந்த மாதிரி மனித உரிமை போராட்டத்துக்காக ஈரோட்டில் இருந்து போராடிட்டு இருக்கிறீங்க, நீங்க வந்து இந்த போராட்டத்தை தொடர்ந்து நடத்தினால்தான் எங்களால் இந்த போராட்டத்தை வெற்றிகரமாக முடிக்க முடியும், இல்லைன்னா அரசாங்கம் எங்களுக்கு கடுமையான நெருக்கடி கொடுக்குறாங்கன்னு பெரியார் ஐயாவுக்கு கடிதம் எழுதி அந்த கடிதத்தை ஏற்றுக்கொண்டு பெரியார் போராட்டத்திற்கு சென்றார். கிட்டத்தட்ட ஆறு மாத காலம் சிறை தண்டனை விதிக்கப்பட்டு நாலு மாதத்திற்கு மேலாக ஐயா பெரியார் வைக்கத்திலே சென்று சிறை இருந்தார். எதற்காக? பொது தெருவிலே நடக்கக்கூடாது என்பதற்காக. சும்மா சொல்லல, பெரியார் நடக்கிற உரிமை வாங்கி கொடுத்தார். நாங்க ஆதாரம் இல்லாமல் பேசுகிற பழக்கம் திராவிட கழகத்துக்காரர்களுக்கு, திராவிட இயக்கத்திற்கு என்றைக்குமே கிடையாது. எங்கள்கிட்ட உண்மையை பேசுவதற்கே நேரம் பத்தல, மணிக்கணக்கில் பேசலாம். பெரியாருடைய சாதனைகள் பேசணும்னா மூணு நாளைக்கு நான் இங்கேயே மேடை போட்டு பேசிட்டே இருக்கணும். எம்எல்ஏ பேச வேண்டியிருக்கு. நம்முடைய தலைமை கழகத்துடைய பேச்சாளராக இருக்கிற நம்முடைய சகோதரி நர்மதா அவர்கள் இங்க பேச இருக்கிறாங்க. அவங்க உருவத்தை பார்த்து யாரும் சாதாரணமா நீங்க எதுவும் முடிவு பண்ணிடக்கூடாது, இவங்க என்ன பேச போறாங்கன்னு. அவர் பேசிய பேச்சு விஜய் தொலைக்காட்சியிலே ஒளிபரப்பாகி தமிழ்நாடு முதலமைச்சர் அதை பார்த்து அவருடைய முக சமூக வலைதள பக்கங்களில் எடுத்து நர்மதாவின் பேச்சை அவர் ஃபார்வேர்டு செய்தார் என்கிற செய்தி இருக்கிறதே. அப்படி ஆற்றல் மிகுந்த ஒரு பேச்சாளர். கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது என்கிற அளவிற்கு திராவிட இயக்கத்தின் கருத்துக்களை ஒரு நூற்றாண்டு சாதனையை மிக அவ்வளவு அருமையாக பேசக்கூடிய பேச்சாளர். அவர்களுக்கெல்லாம் வழிவிட வேண்டியிருக்கிறது. ஒன்றே ஒன்றை சொல்லி நான் நிறைவு செய்து இருக்கிறேன். பெரியார் ஐயா அவர்கள் மட்டும் இந்த ஈரோட்டில் பிறந்திருக்காவிட்டால் என்னை போன்ற எளிய மனிதர்கள் பொது தெருவில் நடமாடி இருக்க முடியாது, தன் பொது குழாயில் தண்ணீர் பிடித்திருக்க முடியாது, பட்டம் படித்திருக்க முடியாது. நான் என்ன கேட்கிறேன், நம்மள மாதிரிக்காக போராடின ஒரு பெரியாருக்கு என்ன பிரச்சனை? உலகத்துல எத்தனையோ தலைவர்கள் போராட்டாங்க. அம்பேத்கர் போராடி வக்கீல் ஆயிருக்க, பெரியார் இன்னைக்கு நான் பெரிய ஆள் ஆயிருக்கேன்னா பெரியார் ஐயா தான். அப்படி ஒவ்வொருவர் வீட்டிலும் பெரியாருடைய உழைப்பு உங்களுக்கு இருக்கிறது. எந்த கட்சியில வேணாலும் இருங்க, நீங்க காங்கிரஸ்ல இருங்க, கம்யூனிஸ்ட்ல இருங்க, எந்த அமைப்புல இருந்தாலும் கூட பெரியாருடைய உழைப்பால் பயன் பெறாத ஒரே ஒரு குடும்பம் தமிழ்நாட்டில் கிடையாது. என்னால சவால் விட்டு சொல்ல. என்ன காரணம்? இந்தியா முழுக்க சுற்றுப்பயணம் பண்ணியிருக்கேன், உலகத்துல பல நாடுகளுக்கு சுத்தி இருக்கேன், இந்தியாவில் தரை வழியா போயிருக்கேன், தொடர் வண்டி மூலம் போயிருக்கேன், ஆகாய வழியிலும் போறோம். இந்தியாவில் நான் பார்த்த வரைக்கும் ட்ரெயின்ல டிக்கெட் எடுத்துட்டு போற ஒரே ஸ்டேட்டு தமிழ்நாடு, அதுக்கடுத்து கேரளா. இந்த ரெண்டு மாநிலத்தை தவிர இந்தியாவில் எந்த மாநிலத்திலையும் ரிசர்வேஷன் டிக்கெட்ல டிராவல் பண்றது இல்லை. சவால் விடுற யாருக்கா சந்தேகம் இருக்கா? பேப்பரை பாருங்க, முப்பது பேர் பிடிபட்டார்கள், நாற்பது பேர் ஒரிசாக்காரன் பிடிச்சா, பீகார்கார. எப்படி? நீங்க ஒண்ணும் வேண்டாம், நீங்க தமிழ்நாட்டினுடைய அருமையை தெரிஞ்சுக்கணும்னா ஈரோட்டில் ஓடுகிற வடநாட்டில் போற ஒரு ட்ரெயின்ல ஒரு ரிசர்வ் டிக்கெட்டை எடுத்துக்கிட்டு செகண்ட் கிளாஸ்ல போங்க. நீங்க டெல்லி போய் இறங்குறதுக்குள்ள எத்தனை பேர் அன்ரிசர்வ்ல டிக்கெட்டே எல்லாம் வித்தவுட்ல பல மாநிலங்கள்ல விஜயவாடாவை தாண்டிட்டாங்கன்னா ஏறுறாங்கன்னு பாருங்க. இது ஒண்ணுதாங்க பெரியார் செய்த புரட்சி. இந்த மாற்றம் தமிழ்நாட்டை தவிர எந்த மாநிலத்திலாவது இருக்குன்னு சொல்லுங்க. நீங்க போன அதே மாதிரி சுகாதாரம், வீடு வசதி, ரோடு, இந்தியாவிலேயே இப்படி சிறப்பாக இருக்கிற மாநிலம் தமிழ்நாடு தான். இன்றைக்கு அந்தியூர்ல ஐயா எம்எல்ஏ இருக்காங்க. ஏன் நான் வந்து கோபிச்செட்டிப்பாளையம் சட்டமன்ற தொகுதியில் உள்ளடக்கிய ஒரு வாக்காளன். நான் செங்கோட்டையன் அவர்களுக்கு எம்எல்ஏ இருக்கிற தொகுதி கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஆண்டு காலம் எம்எல்ஏவா இருக்கிறார். நாற்பது ஆண்டுகளில் அவர் செய்ய முடியாததை நான்கு ஆண்டுகளில் நம்முடைய அண்ணன் ஏஜிவி அவர்கள் இங்கே செஞ்சிருக்கிறார். அவருக்கு விளாங்கோமைன்னு ஒரு ஊர் இருக்கு, இன்னைக்கு வரைக்கும் எங்க இருக்குன்னு அந்த தொகுதிக்குள்ள அவருக்கு தெரியாது. இவர் இந்த பர்கூர் மலையில இவர் போ இவர் காலடி படாத கிராமங்களே மலை வன கிராமங்கள், மலை கிராமங்களே கிடையாது. உண்டா இல்லைங்களா? எப்படி இவரால் முடியுது? திராவிடர் இயக்கம் என்பது அடிப்படை கொள்கையில பெரியாருடைய கொள்கை, அண்ணாவுடைய கொள்கை, கலைஞருடைய கொள்கையை ஏற்றுக்கொண்டவர்களால் ஒருபோதும் பதவி பொறுப்புகள் தன்னை தேடி வந்ததுக்கு பிறகு உறங்க முடியாது. இந்த ஐந்து ஆண்டுகளுக்குள்ளாக இந்த தொகுதிக்கு என்னெல்லாம் செய்ய வேண்டுமோ அத்தனையும் திட்டமிட்டு பட்டியல் போட்டு அவர் சட்டமன்றத்தில் பேசினது, நீங்க இருக்கிற ஒடுக்கப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், பழங்குடி மக்களுக்காக அவர் பேசினது.